எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் அப்படின்றத பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி நாம் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்துருந்தோமோ அதை ஒரு டைம் ரீகால் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ சங்க இலக்கியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பதினெண் மேல் கணக்கு நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய பேர்லேயே இருக்குது பதினெண் மேல் கணக்கு நூல். மீனிங் என்னன்னு நான் லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருக்கேன், பதினெட்டு பெரிய நூல்களால் ஆனது. ஓகேங்களா? ஸோ அந்த பதினெட்டு பெரிய நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகை, பத்து பாட்டு. ஸோ எட்டு தொகை. ஸோ தொகை அப்படின்னா என்னென்னா தொகுக்கப்பட்ட நூல். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு நூல்களும் பல புலவர்கள் பாடியிருப்பாங்க. அதை ஒருத்தர் தொகுத்திருப்பார், இன்னொருத்தர் தொகுப்பிக்க சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுதான் தொகை நூல்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு. பத்து பாட்டுன்றது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புலவரால் பாடப்பட்டது தான் பத்து பாட்டு. ஓகேங்களா? சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அகப்பாடல், புறப்பாடல் அப்படின்னு ரெண்டு வகையில் இருக்குது. அகப்பாடல் தான் சங்க இலக்கியத்தில் அதிகம். அகப்பாடல்ன்றது தலைவன் தலைவியோடைய கூற்று. புறப்பாடல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா புலவருடைய கூற்று. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா எட்டு தொகை. எட்டு தொகைக்கு ஆர்டர் வைஸில் ஒரு சாங் இருக்குது. நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் இத்திறத்த எட்டு தொகை. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூல்கள், புறம் சார்ந்த நூல்கள், அகம் ப்ளஸ் புறம். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அகநூல்கள் தான் சங்க இலக்கியத்தில் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அகம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து நூல்களை உடையது. புறம் சார்ந்த நூல்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு, அகமும் புறமும் சார்ந்தது ஒன்று. பா வரிசையில் இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து வைங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பா வரிசையில் பரிபாடல் அப்படின்றது அகமும் புறமும் சார்ந்த நூல், ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கொஷின் வரக்கூடிய ஏரியா இது. ஓகேங்களா? அதுக்கடுத்து புறம் சார்ந்த நூல்கள் பார்த்தீங்கன்னா புறநானூறு, பதிற்று பத்து. மீதி இருக்க ஐந்துமே அகம் சார்ந்த நூல். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு நம்ம லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை மொத்தம் நான்கு நூல்களாக நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருந்தோம். ஓகே, அதை பற்றின ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் சொல்லிவிட்டு இன்றைக்கி இன்றைய வகுப்பு பார்த்தீங்கன்னா அகநானூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? So first Natrinai. நற்றிணையோடைய அடைமொழி பார்த்தீங்கன்னா நல். குறுந்தொகையோடைய அடைமொழி பார்த்தீங்கன்னா நல்ல. ஓகேங்களா? ஸோ நற்றிணைக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல திணை. நற்றிணை பிரித்து எழுதுக அப்படின்னா நல் ப்ளஸ் திணை, நன்மை ப்ளஸ் திணை. குறுந்தொகை பிரித்து எழுதுனா குறுமை ப்ளஸ் தொகை. நற்றிணையோடைய அடிவரையறை ஒன்பது டு பன்னிரெண்டு, குறுந்தொகையோட அரிவரையறை நாலு டு எட்டு. ஓகேங்களா? நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவன் யாருன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. ஓகேங்களா?
குறுந்தொகைக்கு அப்படியே வரும். குறுந்தொகைக்கு தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவன் பெயர் தெரியவில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நற்றிணையில் மொத்த பாடலின் எண்ணிக்கை நானூறு. ஒரு பாடல் மட்டும் நமக்கு கிடைக்கல, இரநூத்தி முப்பத்தி நாலாவது பாடல். குறுந்தொகையில் எவ்வளோ பாடல்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இரண்டு கடவுள் வாழ்த்துடன். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். எட்டு தொகையில் தொகைன்னு முடியக்கூடிய நூல்கள் ரெண்டு, ஒன்று குறுந்தொகை, இன்னொன்று கலித்தொகை. இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான் கடவுள் வாழ்த்து சேர்த்து சேர்க்காம அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து வரும். மற்ற எல்லாத்துக்குமே எவ்வளோ பாடலோ அந்த பாடல் அப்படியே போட்டுடணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து பாடந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார், குறுந்தொகைக்கும் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணைக்கு எந்த கடவுளை பற்றி கடவுள் வாழ்த்துன்னு பார்த்தீங்கன்னா திருமால், குறுந்தொகைக்கு முருகன். இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே சிவன். ஓகேங்களா? ஸோ நற்றிணை பார்த்தீங்கன்னா ஒன்பது டு பன்னிரெண்டு அடி நான் சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு பாடல் மட்டும் பதிமூணு அடிகளை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அந்த பாடல் வந்துட்டு லெவன்த்து நியூ புக்கில் இருக்குது, போதனார் பாடிய பாடல். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்தாண்ட வந்துன்னா ஐங்குறு நூறு. ஓகே, ஸோ ஐங்குறு நூறு பிரித்தெழுதுக அதிலே இருக்குது. இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஐங்குறு நூறு, அதுக்கடுத்து வர கலித்தொகை, அதுக்கடுத்து வர அகநானூறு, அகம் சார்ந்த மீதி இருக்க மூணு நூல்லையுமே ஐந்திணைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ற ஐந்திணைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஐங்குறு நூறு பிரித்து எழுதுங்கன்னா ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறு. ஐந்துன்னு வந்தாலே நமக்கு மைண்டில் வரக்கூடியது ஐந்திணைகள். அப்போது திணைகளுக்கு நூறு பாடல் வீதம் ஐந்திணைகளுக்குமான ஐநூறு பாடல்களை கொண்டுள்ள நூல் தான் ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஸோ ஐங்குறு நூறு மொத்தம் ஐநூறு பாடல்களை உடையது. அடி வரையறை பார்த்தீங்கன்னா மூணு டு ஆறு. அகம் சார்ந்த நூல்களில் குறுகிய அடியை உடைய நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஐங்குறு நூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவன் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. அதுக்கப்புறம் ஐந்திணைகள் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ இந்த ஐந்திணைகளுக்கும் திணைகளுக்கு நூறு நூறு பாடல், அது பிரச்சனை கிடையாது. ஐந்திணைகளை பாடிய புலவர்கள் யாருன்னு கேட்பாங்க. நீங்கள் பாருங்கள். குறிஞ்சி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். குறிஞ்சி வந்துட்டு கபிலருக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ குறிஞ்சி பார்த்தீங்கன்னா கபிலர், முல்லை பேயனார், மருதம், மருதம்ன்றது பார்த்தீங்கன்னா வயலும் வயலும் சார்ந்த இடம், வயலில் ஓரமாக போன ஓரம் போகியார். நான் இது வரைக்கும் மூணு பேர் சொல்லியிருக்கேன். அப்போ நெய்தல் அம்மோனார், பாலை ஓதலாந்தையார். ஓகேங்களா? இதுதான் ஐங்குறு நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம பார்த்தது லாஸ்ட் கிளாஸில் கலித்தொகை பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ கலித்தொகை, தொகைன்னு வரும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன், கடவுள் வாழ்த்துடன் அப்படின்றத ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த கலித்தொகை பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் கிளாஸ் என்ன சொல்லியிருந்தேன்னா சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இந்த சிறப்புகள் பாக்ஸ் போட்டு எழுதிருப்பீங்க. ஸோ அதை ஒன் ஒன் பை ஒன்னாக பார்த்துலாம். காலத்தால் முந்தையது எட்டு தொகையில் காலத்தால் பிஃபோர் ஃபஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. காலத்தால் பிந்தையது லாஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகையும் பரிபாடலும்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதே கலித்தொகை பரிபாடல் எதுக்கு வரும்னா பாண்டியர்களை பற்றி கூறும் நூல் கலித்தொகை பரிபாடல். ஓகேவா? ஸோ இப்போ பாண்டியர் பார்த்துட்டோம். அடுத்து சேரர்களை பற்றி கூறும் நூல் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பண்ணோடு பாடுவதற்கு ஏற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை பரிபாடல். ஓகேங்களா? இதை நான் பாக்ஸ் போட சொன்னேன். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ கலித்தொகைக்குள்ளார போயிடலாம். கலித்தொகை. ஓகேங்களா? ஸோ இதுக்கு சிறப்பு ஐ மீன் அடைமொழி இது எதுவுமே கிடையாது. கலித்தொகைனா கற்றறிந்தார் ஏத்தும் களி, கல்வி கற்றவங்க மட்டுமே பாடப்படக்கூடியது கலித்தொகை. ஓகேங்களா? ஸோ கலித்தொகையில் மொத்த பாடலின் எண்ணிக்கைனா நூற்றி ஐம்பது பிராக்கெட்டில் கடவுள் வாழ்த்துடன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், குறுந்தொகை கலித்தொகை இதுக்கு ரெண்டு மட்டும்தான் கடவுள் வாழ்த்துடன் இல்லாமல் அப்படின்னு வரணும். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுன்றது தான் ஸ்டாண்டர்ட். உங்களுக்கு கடவுள் வாழ்த்து சேர்த்து சேர்க்காம அப்படின்றது நான் கிடையாது. நம்ம ஸ்பிட்டப் பண்ணுறதால நூற்றி ஐம்பதுன்றது ப்ராக்கெட்டில் கடவுள் வாழ்த்துடன் அப்படின்னு போடணும். பட் குறுந்தொகைக்கு நானூற்றி ஒன்று நானூற்றி ரெண்டு அப்படின்னு ரெண்டு ஆப்ஷனில் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ அது கடவுள் வாழ்த்துடனா கடவுள் வாழ்த்து இல்லாமலா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. ஸோ அந்த கலித்தொகை பார்த்தீங்கன்னா கற்றறிந்தார் ஏத்தும் களி, பாடலோட எண்ணிக்கை நான் நூற்றி ஐம்பது. இந்த கலித்தொகைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் ஒருத்தர் வருவார். கலித்தொகைனாவே இவர் தான் அப்படின்ற மாதிரி, எப்படி நம்ம குறிஞ்சிக்கு அப்படி போட்டோமோ அதே மாதிரி இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வருவார். யாருன்னா நல்லந்துவனார். ஓகேங்களா? ஸோ அந்த கலித்தொகை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகை கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார். கடவுள் எக்கடவுளை பற்றியது? சிவன் கடவுள். ஓகேங்களா? இந்த கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் யாருன்னா நல்லந்துவனார். மொத்த நெய்தல் கலியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூன்று, த்ரீ த்ரீ. ஓகேங்களா? அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். இந்த மூணு ஐக்கானுமே நல்லந்துவனார் வருவார். கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் நல்லந்துவனார், முப்பத்தி மூணு பாடல்கள். கலித்தொகை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகை கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார், சிவன் கடவுளை பற்றியது. ஓகேங்களா? ஸோ இவர் நெய்தல் கலியை பற்றி பாடியிருக்காரு. மீதி இருக்க குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை யாருன்னு பார்க்கலாம். ஸோ குறிஞ்சி களி, குறிஞ்சி களினா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், யாருக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க? கபிலர். ஓகேங்களா? அதுக்கடுத்தது உங்களுக்கு தெரிஞ்சது நெய்தல் களி நல்லந்துவனார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மீதி இருக்க ரெண்டு நான் சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. நெய்தலுக்கு மேலேயும் கீழேயும் இருக்கிறது. நெய்தலுக்கு மேலே மருதம், கீழே வந்துட்டு பாலை. மருதக்களியை பாடியவர் மருதன் இளநாகனார். மருதத்திணையை பாடுவதில் வல்லவர் ஆதனால் இந்த பெயர் இவருக்கு வந்திருக்கு. சொல்லும் போதே நீங்கள் மருதன் இளநாகனார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது மருதக்களி அப்படின்னு ஈஸியாக போய் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது பாலை கலிக்குவாங்க. பாலை பாடிய பெருங்கடுக்கோ, இவரும் பாலை திணையை பாடுவதில் வல்லவர். சொல்லும் போதே இந்த மாதிரி சொல்லி பழகிக்கோங்க. பாலை பாடிய பெருங்கடுக்கோ அப்படின்னு சொன்னீங்கன்னா பாலையில் போய் போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த அஞ்சு திணையில் மூணு திணை முடிச்சாச்சு. குறிஞ்சி கபிலர், நெய்தல் நமக்கே தெரியும் நல்லந்துவனார், முப்பத்தி மூணு பாடல்கள் பாடலோட முடிச்சாச்சு. அதுக்கடுத்து நான் ரெண்டு பாடல் சொல்லியிருக்கேன். குறிஞ்சி நெய்தலுக்கு மேலேயும் கீழேயும். நெய்தலுக்கு மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதம், பாடியவர் மருதன் இளநாகனார். கீழே என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலை, பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுக்கோ. இப்போ இந்த மேலேயும் கீழேயும் இருக்குல்ல, இது ரெண்டுத்துக்கும் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுன்னு போட்டுருங்க. ஸோ இப்போ மூணு பாடல் முடிச்சாச்சு.
மூணுத்துக்கான ஆசிரியரும் முடிச்சாச்சு. ஒரே ஒரு இதுக்கு ஆசிரியர் மட்டும் பார்த்துக்க, பாடல் பார்க்கல. இன்னும் ஒன்று இதுக்கு சுத்தமாக எதுவும் பார்க்கல, அது முல்லைத்திணை. இது மட்டும் நீங்கள் மர்க்க பண்ணி போட்டு தான் ஆகணும். நல் உருத்திரனார். ஓகேங்களா? இப்போ இந்த குறிஞ்சியில் எத்தனை பாடல், முல்லையில் எத்தனை பாடல்னு பார்க்கலாம். குறிஞ்சியில் இருபத்தொம்போது, முல்லையில் பதினேழு. ஓகேங்களா? ஒன் செகண்ட் ரிப்பீட் பண்ணுறேன், ஃபுல்லாகவே ரிப்பீட் பண்ணுறேன். குறிஞ்சி கபிலர், குறிஞ்சிக்களி கபிலர் இருபத்தி ஒன்பது பாடல்கள். முல்லைக்களி நல் உருத்திரனார் பதினேழு பாடல்கள். மருதக்களி மருதன் இளநாகனார் முப்பத்தி ஐந்து பாடல்கள். நெய்தல் களி நல்லந்துவனார் முப்பத்தி மூணு பாடல்கள். பாலைக்களி பாலை பாடிய பெருங்கடுங்கோ முப்பத்தி ஐந்து பாடல்கள். கூட்டினீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது வரும். ஸோ மீதி ஒன்று வந்துட்டு கடவுள் வாழ்த்து. ஓகேங்களா? இதுதான் நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தது. இன்றைக்கி எட்டு தொகையில் அகம் சார்ந்த நூல்களில் கடைசியாக இருக்கக்கூடிய அகநானூறை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வகுப்புக்குள்ளே போகலாமா? ஸோ அகநானூறு பிரித்தெழுதுக. அகம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு. ஓகேங்களா? ஸோ தமிழ் இலக்கியத்திலேயே அகம் சார்ந்த நூல்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அந்த அகம் சார்ந்த நூல்கள் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா அகம் அப்படின்ற பெயர் வராது. அகம்ன்ற பெயர் அமைந்த ஒரே அகநூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம எட்டு தொகையை எடுத்துக்கலாம். எட்டு தொகையில் அகம் சார்ந்த நூல்கள் மொத்தம் ஐந்து. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த ஐந்துலேயும் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே வெவ்வேறு பெயர்களுடையது. இந்த அகநானூறு மட்டும்தான் அகம் அப்படின்ற பெயரில் அமைந்த ஒரே அகம் சார்ந்த நூல் அகநானூறு. ஓகேங்களா? அது இதுக்கான சிறப்பு ஐகான். அகம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, அகம் சார்ந்த நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. அதான் இதுக்கான மீனிங். ஓகேங்களா? ஸோ அகம் அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தலைவன் தலைவிக்கு உண்டான காதலை பற்றியது. ஸோ இந்த நானூறு பாடலுமே தலைவன் தலைவி கூற்று பற்றி மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஸோ அகநானூறு மொத்த பாடலின் எண்ணிக்கை நானூறு. அகநானூறுடைய மொத்த அடி வரையறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு டு முப்பத்தி ஒன்று. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அகம் சார்ந்த நூல்கள் மொத்தம் அஞ்சு. அந்த ஐந்தில் நாலு இதுக்கு நீங்கள் அடிவரையறை பார்க்க போகிறீங்க. இது பொறுத்துக்களை வரலாம், சிங்கிளாகவும் வரலாம், அடிக்கடி கொஷின் வரக்கூடிய பிளேசஸ் இது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எல்லாத்துக்கும் பார்த்தாச்சு. இப்போ சொல்லுங்கள், நற்றிணை ஒன்பது டு பன்னிரெண்டு அடிகள், குறுந்தொகை நாலு டு எட்டு அடிகள், ஐங்குறு நூறு மூணு டு ஆறு அடிகள், அகநானூறு பதிமூணு டு முப்பத்தி ஒரு அடிகள். இப்போ நீங்கள் சொன்னதுலேயே அதிக அடிகளை உடையது எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. ஓகேங்களா? ஸோ இந்த அகநானூறுக்கு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டு பேருமே இருக்காங்க. தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா உருத்திர சன்மனார். ஓகேங்களா? தொகுப்பித்தவன் பார்த்தீங்கன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. ஓகே, ஸோ நமக்கு நற்றிணை பார்த்தீங்கன்னா பாண்டியன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அங்கே பாண்டியன் மாறன் வழுதி, இங்கே பாண்டியன் உக்கிர பெருவழுதி. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நடுகல் வழிபாடை பற்றி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நடுகல் வழிபாடு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நடுகல் ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போர்லேயோ இல்லை ஏறு தழுவுதல் இந்த மாதிரி வீரமான மரணம் அடைந்தவங்களுக்காக நடப்படக்கூடிய ஒரு கல் தான் நடுகல். அந்த கல்லை வழிபடுவாங்க. இந்த நடுகல் வழி வணக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் சொல்லும். ஓகேங்களா? ஸோ அந்த நடுகல் வழிபாடு பற்றி சொல்லக்கூடிய இன்னொரு நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அகநானூறு. ஓகேங்களா? ஸோ இந்த அகநானூறுக்கு கடவுள் வாழ்த்து பாடுனது யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் ஆப்வியஸ்லி யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா சிவன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு குடவோலை தேர்தல் முறையை பற்றி சொல்லக்கூடிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அது என்ன குடவோலை தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு குடத்துக்குள்ளார பேர் ஓலையில் பேர் எழுதி போட்டு ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு வச்சு எடுப்பாங்க. அந்த பேர் யார் வருதோ அவர் தான் ஊர் தலைவர். அந்த குடத்துக்குள்ளார பேர் போகணும் அப்படின்னாலே அவன் சிறந்த மனிதனாக இருக்கணும். அதுக்கான குவாலிஃபிகேஷன் தனியாக இருக்குது. ஓகேங்களா? இந்த குடவோலை தேர்தல் எந்த மன்னர் காலத்தில் தோன்றுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழர்களுடைய காலத்தில் தோன்றுனது. ஓகேவா? ஸோ இதுக்கான நமக்கு ஒரே ஒரு சான்று கிடச்சிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழனுடைய உத்தரமேரூர் கல்வெட்டு. ஓகேங்களா? ஸோ அந்த உத்தரமேரூர் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா குடவோலை தேர்தலை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ இந்த குடவோலை தேர்தலை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல் பார்த்தீங்கன்னா அகநானூறு. அகநானூறுக்கு ஒருத்தர் உரை எழுதியிருக்காரு. அவர் யாருன்னா நாமு வேங்கடசாமி நாட்டார். ஓகேங்களா? இது வரைக்கும் அகநானூறு பார்த்ததை ரிவிஷன் பண்ணலாம். அகநானூறு அகம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, அகம் சார்ந்த நானூறு பாடல்களின் தொகுப்பு அகநானூறு. தமிழ் இலக்கியத்தில் அகம் சார்ந்த நூல்களில் அகம் அப்படின்னு பேர் அமைந்த ஒரே நூல் அகநானூறு. ஓகேங்களா? ஸோ இந்த அகநானூறில் நானூறு பாடல் இருக்கும். ஸோ அகநானூறுடைய அடி வரையறை பார்த்தீங்கன்னா பதிமூணு டு முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா? நெடிய அடிகளை உடையதால் நெடுந்தொகை என அழைக்கப்படுகிறது. தொகுத்தவர் பா உப்பூரி குடிகிழார் மகனார் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவன் பார்த்தீங்கன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. ஓகே, ஸோ நடுகல் வழிபாடை பற்றி சொல்லக்கூடிய நூல். அதுக்கப்புறம் கடவுள் வாழ்த்து பாடந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கடவுளை பற்றியது. குடவோலை தேர்தல் முறையை பற்றி கூறும் நூல் அகநானூறு. ஸோ அகநானூறுக்கு யார் உரை எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நாமு வேங்கடசாமி நாட்டார். ஓகேங்களா? இது வரைக்கும் புரிஞ்சுதா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்த பாடலோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நானூறுன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த நானூறு பாடலை இரு வகையில் பிரிக்கலாம். ஒன்று திணையை பேஸ் பண்ணி, இன்னொன்று திணை இல்லாமல். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். மொத்த பாடல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானூறு. இதை வந்து திணை திணை அல்லாமல் பிரிக்கலாம். ஏற்கனவே நான் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, இது மூணுத்துக்குமே பார்த்தீங்கன்னா மொத்த திணைகள், ஐ மீன் ஐந்திணைகளை பற்றி சொல்லக்கூடிய நூலாக இது இருக்குதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அங்கே ஐங்குறுநூறில் என்ன பார்த்தீங்கன்னா ஐந்திணைகளை பற்றி பார்த்துட்டு அதனுடைய பாடல் எவ்வளோ ப்ளஸ் அதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்க. கலித்தொகையில் பார்த்தீங்கன்னா ஐந்திணைகள் ப்ளஸ் அதனுடைய பாடல்களின் எண்ணிக்கை ப்ளஸ் ஆசிரியர் பார்த்துருக்கீங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு திணை அல்லாத முறையில் இந்த நானூறு பாடலை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். திணை அல்லாத முறையில் பிரிக்கக்கூடிய பாடல் முறை ஃபஸ்ட்டு மணி களிற்றியானை நிறை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. ஓகேங்களா?
இந்த மூணு பேசிஸில் பிரிக்கலாம். களிற்றியானை நிறை மொத்தம் நூற்றி இருபது பாடல், மணிமிடை பவளம் நூற்றி எண்பது பாடல், நித்திலை கோவை நூறு பாடல். ஸோ கூட்டினீங்கன்னா நானூறு வரும். ஓகேங்களா? அகநானூறுடைய நானூறு பாடலை திணை அல்லாத முறையில் பிரிப்பு. அதில் களிற்றியானை நிறை, மணிமிடை பவளம், நித்திலை கோவை அப்படின்னு மூணு டாப்பிக்கில் பிரிக்கலாம். களிற்றியானை நிறையில் நூற்றி இருபது பாடலும், மணிமிடை பவளத்தில் நூற்றி எண்பது பாடலும், நித்திலை கோவையில் நூறு பாடல், ஆக மொத்தம் நானூறு பாடலை இந்த பேசிஸ் பிரிக்கலாம். ஓகேங்களா? இப்போது திணையை வச்சு பிரிக்கிற முறைக்கு வருவோமா? ஓகே. ஸோ திணை பகுப்பு. ஓகேங்களா? ஸோ திணைன்னா நமக்கு ஆல்ரெடி தெரியும், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஓகேங்களா? ஐங்குறுநூறில் வந்துட்டு ஆசிரியரோட பார்த்துருப்போம். இங்கே கலித்தொகையிலும் ஆசிரியர் பார்த்துருப்போம். இங்கே ஆசிரியர் பார்க்க மாட்டோம். பாடலுடைய எண்ணிக்கை, பாடலுடைய வைப்பு முறை அப்படின்ற ஒரு நியூ கான்செப்ட் பார்க்க போகிறோம். அதை நான் சொல்கிறேன். அது அடிக்கடி கொஷின் வரக்கூடிய பிளேஸ். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், குறிஞ்சி, குறிஞ்சியில் மொத்தம் எத்தனை பாடல்னா எண்பது, முல்லையில் நாற்பது பாடல், மருதத்தில் நாற்பது பாடல், நெய்தலில் நாற்பது பாடல், பாலையில் இரநூறு பாடல். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். குறிஞ்சி எண்பது, கீழே பாலை வந்துட்டு இரநூறு, மீதி இருக்க மூணுமே நாற்பது நாற்பது நாற்பது. ஓகேங்களா? ஸோ கூட்டினீங்கன்னா நானூறு பாடல் வரும். அகநானூறை இன்னொரு டைப்பில் பிரித்தாச்சு. ஓகேங்களா? குறிஞ்சி எண்பது பாடல், முல்லை நாற்பது, மருதம் நாற்பது, நெய்தல் நாற்பது, பாலை இரநூறு. ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க, இங்கே வந்துட்டு நீங்கள் ஆசிரியர் பெயர் பார்க்க தேவையில்ல. ஐங்குறுநூறுக்கு ஆசிரியர் பார்த்தீங்க, கலித்தொகைக்கு பார்த்தீங்க. இங்கே வந்துட்டு பாடல் வைப்பு முறை அப்படின்னு ஒரு டாபிக் போட்டுக்கோங்க. ஸோ பாடல் வைப்பு முறை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகநானூறு மொத்தம் நானூறு பாடல்களே உடையது. So one two three four five six seven eight nine ten அப்படின்ட்டு ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம எழுதிடுவோம். இப்போது குறிஞ்சியில் எத்தனை பாடல்? எண்பதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? முதல்ல இருக்க எண்பதை தூக்கி குறிஞ்சியிலையும், அடுத்து இருக்கிற நாற்பதை தூக்கி முல்லையிலையும், அதுக்கடுத்து இருக்க நாற்பதை மருதத்துலையும், அதுக்கப்புறம் இருக்கிற நாற்பதை வந்துட்டு நெய்தல்லையும், கடைசியாக இருக்கிற இரநூறை வந்துட்டு பாலையிலையும் இப்படி வைக்கலை. ஓகேங்களா? ஸோ ஆர்டர் வைஸ் அப்படியே தூக்கி தூக்கி வைக்கலை. இதுக்குன்னு ஒரு பகுப்பு முறை இருக்குது. இந்த பகுப்பு முறையை அடிக்கடி கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக நான் எளிமையாக சொல்லித்தரேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா கூர்ந்து கவனிங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குறிஞ்சியில் இருக்கக்கூடிய எண்பது பாடல், அடுத்தது முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஒவ்வொன்றுத்துக்கான பகுப்பு முறை எப்படியெல்லாம் பாடலை வந்துட்டு பகுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அந்த நாற்பது நாற்பது வாரத்தில் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ப இந்த ஆர்டர் படி போங்க, உங்களுக்கு ஈஸியாக மெமரி ஆகும். ஃபஸ்ட்டு முல்லை நாற்பது, மருதம் நாற்பது, நெய்தல் நாற்பது, இது மூணு முடிச்சிடலாம். முல்லை அப்படின்றது நாலு, பதினாலு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு அப்படின்ற பாடல் போகும். அதாவது ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா நாலாவது பாடல் தூக்கி முல்லையிலையும், பதினாலாவது பாடல் தூக்கி முல்லையிலையும், இருபத்தி நாலாவது பாடல் தூக்கி முல்லையிலையும், முப்பத்தி நாலாவது பாடல் தூக்கி முல்லையிலையும் இப்படி வைப்பாங்க. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். உங்களுக்கு நாற்பது கவுண்ட் வந்தோடனே நீங்கள் நிறுத்திடலாம். ஓகேங்களா? நாலு, பதினாலு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு எக்ஸட்ரா.
ஓகே, மருதம். மருதம் பார்த்தீங்கன்னா வயலும் வயலும் சார்ந்த இடமும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். வயலுக்கு தண்ணி தேவை. தண்ணியோடைய ஆதாரம் பார்த்தீங்கன்னா ஆறு. ஓகேங்களா? ஸோ இந்த ஆறு, ஆறுன்றது நம்பர். ஓகேங்களா? ஸோ இந்த ஆறு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறுன்றது ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். ஸோ அந்த இதில் வரும். ஆறுன்றது பார்த்தீங்கன்னா எண்ணெய் குறிக்கும், நீர்நிலையை குறிக்கும், வழி வே அதை பற்றி குறிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆறு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆறு, பதினாறு, இருபத்தாறு, முப்பத்தாறு எக்ஸட்ரா எக்ஸட்ரா. நான் முல்லையில் சொன்ன மாதிரியே தான் அங்கே நாலாவது பாடல் எடுத்து வைக்கிற மாதிரி இங்கே ஆறாவது பாடல், பதினாறாவது பாடல், இருபத்தாறாவது பாடல், முப்பத்தாறாவது பாடல் அப்படின்ட்டு நாற்பது கவுண்ட் வந்தோடனே நிறுத்திடலாம். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? நெய்தல், நெய்தல் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபிகர், அதாவது ஜீரோ வரக்கூடிய எல்லாத்தையும் போடலாம். பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது அப்படி போயிட்டே இருக்கும். நாற்பது கவுண்ட் வந்தோடனே நம்ம நிறுத்திடலாம். ஓகேங்களா? ஸோ இது புரிஞ்சுதா? முல்லை நாற்பது பாடல், மருதம் நாற்பது பாடல், நெய்தல் நாற்பது பாடல். இந்த நாற்பது நாற்பது பாடல் எப்படி பகுத்து வச்சுருக்காங்கன்னு புரியுதா? ஸோ நாலு, பதினாலு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு அப்படின்னு வச்சா முல்லை, ஆறு, பதினாறு, இருபத்தாறு அப்படின்னு வச்சா மருதம், பத்து, இருபது, முப்பது, நாற்பது வச்சா நெய்தல். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு மேக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு number, odd number, even number, நம்ம இதெல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். ஒற்றைப்படை, இரட்டைப்படை. ஓகேங்களா? ஸோ ஒற்றைப்படை சொல்லுங்கள், ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இப்படி போயிட்டே இருக்கும். இந்த ஒற்றைப்படையை தூக்கி பாலையில் வச்சுருங்க. One, three, five, seven, nine, eleven. So இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாடல் எல்லாமே பாலையில் வரும். இப்போ இரட்டைப்படை, இரட்டைப்படை குறிஞ்சிக்கு போடணும். அப்படியே கண்மூடித்தனமாக எடுத்துகிட்டு போய் போடக்கூடாது. இரட்டைப்படையை டூலேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் சைடில் நீங்கள் எழுதுங்க. ஓகேங்களா? Two, four, six, eight, ten, twelve, fourteen, sixteen, eighteen, twenty. ஓகேங்களா? ஸோ ரெண்டுலேருந்து இருபது வரைக்கும் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக இதில் வைக்கலாமா அப்படின்னு மட்டும் பாருங்கள். ரெண்டாம் நம்பர் எடுத்து வந்து ரெண்டாவது பாடல் எடுத்து வந்து வைக்கலாமா? வைக்கலாம். நாலாவது பாடல் வைக்கலாமா? வைக்க முடியாது. நாலாவது பாடல் ஆல்ரெடி நம்ம எங்கே வச்சுருக்கோம்? முல்லையில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது பாடல் எடுத்து வந்து வைக்கலாமா? வைக்க முடியாது, மருதத்தில் வச்சுருக்கோம். எட்டாவது பாடல் வைக்கலாமா? வைக்கலாம். பத்தாவது பாடல் வைக்கலாமா? முடியாது, நெய்தலில் வச்சுருக்கோம். ஸோ பன்னெண்டாவது பாடல் வைக்கலாமா? வைக்கலாம். பதினாறாவது பாடல், பதினாலாவது பாடல் வைக்க முடியாது, முல்லையில் இருக்குது. பதினாறாவது பாடல் மருதத்தில் இருக்குது. பதினெட்டாவது பாடல் வைக்கலாம். அடுத்து இருபதாவது பாடல் வைக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் குறிஞ்சியில் நீங்கள் இது பண்ணணும். அப்போ குறிஞ்சியில் ரெண்டு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த நாளத்தில் இல்லாது. ஸோ அதனால் இந்த ஆர்டர் படி நீங்கள் ஃபில் பண்ண பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் அகெயின் ரிப்பீட் பண்ணுறேன். குறிஞ்சி, குறிஞ்சியில் மொத்தம் எண்பது பாடல், முல்லை நாற்பது பாடல், மருதம் நாற்பது பாடல், நெய்தல் நாற்பது பாடல், பாலை இரநூறு பாடல். ஸோ முல்லையிலேருந்து வாங்க. முல்லை நாலு, பதினாலு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு பாடல் வைப்பு முறை. அடுத்து மருதம் ஆறு, பதினாறு, இருபத்தாறு, முப்பத்தாறு, நெய்தல் பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது எக்ஸட்ரா. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாலை ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது எக்ஸட்ரா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் குறிஞ்சி ரெண்டு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டரில் போகக்கூடியது. ஓகே, ஸோ அகநானூறு அவ்வளோதான். ஒன் செகண்ட் அகநானூறு ரிப்பீட் பண்ணலாம். ஸோ அகநானூறு அகம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, அகம் சார்ந்த நானூறு பாடல்களின் தொகுப்பு. இந்த நானூறு பாடலை ரெண்டு டைப்பில் பிரிக்கலாம். ஒன்று திணை முறையில், இன்னொன்று திணை அல்லாத முறையில். திணை அல்லாத முறையில் களிற்றியானை நிரை, மணிமேடை பவளம், நித்தலை கோவை. களிற்றியானை நிறையில் மொத்தம் நூற்றி இருபது பாடல், மணிமேடை பவளம் நூற்றி எண்பது பாடல், நித்தலை கோவை நூறு பாடல். ஸோ அதுக்கப்புறம் திணை முறையில் குறிஞ்சி எண்பது பாடல், முல்லை நாற்பது, மருதம் நாற்பது, நெய்தல் நாற்பது, பாலை இரநூறு. முல்லை நாலு பதினாலு இருபத்தி நாலு, மருதம் ஆறு பதினாறு இருபத்தாறு, நெய்தல் பத்து இருபது முப்பது, பாலை ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது, ம குறிஞ்சி ரெண்டு எட்டு பதினெட்டு. ஸோ அந்த இதில் போகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகம், தமிழில் இருக்கக்கூடிய அகம் சார்ந்த நூல்களில் அகம் அப்படின்ற பெயரில் அமைஞ்ச ஒரே நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகநானூறில் வந்துட்டு அடி வரையறை பதிமூணு டு முப்பத்தி ஒன்று நெடிய அடிகளை உடையதால் நெடுந்தொகை என அழைக்கப்படுகிறது. நடுகல் வழிபாடு உள்ள ஒரு நூல் அகநானூறு. குடவோலை தேர்தலை பற்றி சொல்லக்கூடிய நூல் அகநானூறு. தொகுத்தவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உப்பூரி குடிகிழார் மகனார் உருத்திர சன்மனார். ஓகேங்களா? தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. கடவுள் வாழ்த்து யார் படிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை பற்றியதுன்னா சிவன் கடவுளை பற்றியது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஒருத்தர் உரை எழுதியிருக்காரு, யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமு வேங்கடசாமி நாட்டார். ஓகேங்களா? ஸோ அகநானூறு மொத்தம் அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம புறநானூருக்கு போகலாம். ஸோ எட்டு தொகையில் பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூல்கள் மொத்தம் ஐந்து. அந்த அகம் சார்ந்த நூல்கள் ஐந்துமே நம்ம முடிச்சாச்சு. இப்போ புறம் சார்ந்த நூல்கள் ரெண்டு இருக்குது, அகமும் புறமும் சார்ந்த நூல் ஒன்று இருக்குது. அதை வந்துட்டு அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ புறம் சார்ந்த நூல் புறநானூறு ஃபஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அகநானூறு சொன்ன மாதிரியே தான் இதுக்கும் புறநானூருக்கும். புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, புறம் சார்ந்த நானூறு பாடல்களை உடைய நூல். தமிழ்லேயே தமிழ் இலக்கியத்தில் புறநூல்கள் நிறையா இருந்தாலும் புறம் அப்படின்ற பெயரில் அமைந்த ஒரே புறநூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஓகேங்களா? ஸோ புறநானூறு தமிழர்களுடைய வா வரலாறு மற்றும் பண்பாட்டை அறிய உதவும் ஒரு நூலாக இருக்குது. ஓகேங்களா? தமிழர்களுடைய வரலாறு, பண்பாடு, எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருந்தது, இப்படியெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரே நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ புறநானூறு பிரித்து எழுதுங்க பார்த்தீங்கன்னா புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு அந்த ரேஞ்சில் பிரிக்கலாம். மொத்த பாடலின் எண்ணிக்கை நானூறு. ஓகேங்களா? இதனுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னா புறம், புறம்பு, புறப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், புறநானூறு பிரித்து எழுதுனாலும் புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு. ஸோ புறநானூரோட வேறு பெயர் புறம், புறம்பு அப்படின்னு வருது. ஸோ இந்த புறம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி புறம்னா வெளி, வெளி சைடில் இருக்கக்கூடிய இதெல்லாமே. ஓகேங்களா? ஸோ ஒரு மன்னருடைய வீரம், கொடை, நட்பு, போர்த்திறன், அவருடைய சாதனைகள், இது எல்லாத்தையும் பற்றி சொல்கிறக்கூடியது தான் புறநானூறு. பட் புறநானூறுன்றது இது மட்டும் கிடையாது. புறம் என்பது மறம் செய்தல் மற்றும் அறம் செய்தலை பற்றி சொல்லக்கூடிய நூல். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் வேர்ட். மரம் அப்படின்னா வீரம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறம். அறம்னா ஸோ எல்லாத்துக்கூட ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ புறம்ன்றது மரம் செய்தல் மட்டும், வீரத்தை மட்டும் குறிக்கிறது கிடையாது, அறத்தையும் குறிக்கக்கூடியது தான் புறம் அப்படின்வாங்க. ஓகேங்களா? ஸோ புறநானூருக்கு கடவுள் வாழ்த்து யார் பாடியிருக்காங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை பற்றியதுன்னா சிவன் கடவுளை பற்றியது. ஓகேங்களா? ஸோ வெளிநாட்டு புலவரில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜியு போப். ஓகேங்களா? இந்த ஜியு போப்புக்கு தமிழ் மீது பற்று உண்டாக காரணமாக இருந்த நிறைய நூல் இருக்குது. திருக்குறள் இருக்குது, புறப்பொருள் வெண்பாமாலை இருக்குது, நிறையா இருக்குது. ஓகேங்களா? அதில் ஒரு நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த புறநானூறு. புறநானூறை அவரை ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? ஜி போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாக காரணமாக இருந்த நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் கண்டிப்பாக கேட்பாங்க, புறநானூறு. ஓகேங்களா? தமிழருடைய உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. தமிழருடைய உயரிய சிந்தனை எல்லாத்தையும் இதில் புறநானூரில் பார்க்கலாம். புறநானூறு ஒரு ட்ரெஷரியாக இருக்குது. தமிழருடைய உயரிய சிந்தனை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கான ஒரு கருவூலமாக இருக்கக்கூடிய நூல் தான் புறநானூறு. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் புறநானூறு பார்த்ததை ரிவிஷன் பண்ணலாம். புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, புறம் சார்ந்த நானூறு பாடலின் தொகுப்பு. புறம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மரம் செய்தல், அறம் செய்தலை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? புறநானூறு புறம் சார்ந்த நூல். புறம் சார்ந்த தமிழ் நூல்கள்லேயே புறம் அப்படின்னு பெயரில் அமைந்த ஒரே நூல் புறநானூறு தான். ஓகேங்களா? ஸோ புறநானூறுடைய மொத்த பாடல் நானூறு. இதனுடைய வேறு பெயர் புறம், புறம்பு, புறப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் வாழ்த்து யார் பாடியிருக்காங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். எந்த கடவுளை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா சிவன் கடவுளை பற்றியது. ஓகேங்களா? ஜியு போப் அப்படின்ற ஒரு ஃபாரின் புலவர் இருக்கார். அவருக்கு தமிழ் மீது பற்று உண்டாக காரணமாக நிறைய நூல்கள் இருக்குது. அதில் ஒரு நூல் புறநானூறு. ப்ளஸ் தமிழருடைய வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்ட நூல் புறநானூறு. தமிழருடைய கலாச்சாரம், பண்பாடு, வரலாறை பற்றி அறியக்கூடிய ஒரு நூலாகவும் விளங்கும் நூல் புறநானூறு. ஓகேங்களா? ஸோ புறநானூறு அப்படின்றது பார்த்தீங்கன்னா புறத்திணைகள் அப்படின்றத பேஸ் பண்ணி வரும். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் திணைகள் அப்படின்னா என்னன்னு பார்த்துருக்கேன். ஸோ திணைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வகையில் இருக்கும். ஸோ அன்பின் ஐந்திணைனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகத்திணைகள் ஏழு வரும். ஓகேங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. ஓகேங்களா? புறத்திணை பார்த்தீங்கன்னா பனிரெண்டு. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. ஓகேங்களா? ஸோ மொத்தம் பன்னிரெண்டு புறத்திணைகள் இருக்குது. புறநானூறு புறத்திணைகளை மட்டும்தான் சொல்லும். பட் இதில் ஒரே ஒரு எக்ஸம்ஷன், மொத்தம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு புறத்திணையில் பதினோரு புறத்திணைகளை மட்டும்தான் புறநானூறு சொல்லும். அப்போ ஒரு புறத்திணையை சொல்லாது. அது என்ன திணைன்னு பார்த்தீங்கன்னா உழிஞை திணை. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ புறநானூறு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா பதினோரு புறத்திணைகள் மற்றும் அறுபத்தைந்து துறைகளை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புறத்திணைகள் மொத்தம் இருக்குது. ஒரு புறத்திணையை மட்டும் சொல்லாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உழிஞை திணையை தவிர. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதனுடைய கண்டினியூவேஷன் பதிற்று பத்து, பரிபாடல் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நன்றி.